Hi friends, welcome to our diary. இன்றைக்கி நம்ம கார சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்துக்கலாமா? நான் மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் சின்ன சின்னதாக மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து உரித்து ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். உளுந்து நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். இப்போ பூண்டை போட்டுடலாம். வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கார சட்னிக்கு எவ்வளோ காஞ்ச மிளகாய் போடுறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் போடணும். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இது வதக்கி முடித்த உடனே நம்ம அரைச்சிருவோம். ஸோ எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். உங்களுக்கு காரம் இவ்வளோ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு கார சட்னின்னும் போது அது காரமாக இருந்தால் பிடிக்காது. ஸோ நீங்கள் கம்மி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை இன்க்ரீஸ் பண்ணால் ஒரு ரெண்டு மிளகா கூட நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் போட்டாலே கார சட்னிக்கு ஒரு டேஸ்ட்டு.
நல்லா வதங்கி வருது. கார சட்னிக்கு எப்போவுமே நல்லா பழுத்த தக்காளியாக போட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு இது ஜூஸ் மாதிரி ஆகிடும். ஓகே, இதில் இருக்கிற மெயின் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை போடணும். போட்டு நீங்கள் அதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அந்த ஸ்மெல்லோட கார சட்னி சூப்பராக இருக்கும். ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிடலாம். ஆறிடுச்சு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அழகாக இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக வரும். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார சட்னி யாருக்காவது பிடிச்சிருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.